புதுச்சேரியில் அனைத்து ஆட்டோ தொழிலாளர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாடகை டூவீலர் மற்றும் இ-பைக் திட்டங்களை உடனடியாக கைவிட வேண்டும், தீபாவளி உதவித்தொகையாக 4000 ரூபாய் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் ஆட்டோ தொழிலாளர்கள் இன்று பேரணியாக சென்று சட்டமன்றத்தை முற்றுகையிட்டனர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் சாலையில் அமர்ந்து அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
ஆன்லைன் மூலம் அபராதம் விதிக்கக்கூடிய அந்த அபராத முறையை கைவிட வேண்டும். பண்டிகை கால உதவித்தொகை என்பது கட்டுமான தொழிலாளிக்கும் இதர அமைப்பு சாரா தொழிலாளருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற வகையிலும், அதே போல ஆட்டோ செயலி என்பதை உருவாக்க வேண்டும். மற்ற மாநிலங்களில் கேரளா, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் இருப்பது போல ஒரு ஆட்டோ செயலியை உருவாக்கி ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முரண்பாட்டை களையப்பட வேண்டும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.